தண்ணி கூடுமண்டபடியாக கட்டியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க இந்த பாலம். எல்லாரும் பார்த்து பார்த்து நிழல்ல நிப்பாட்டுவாங்க வாகனத்தை. நாங்கள் பார்த்து பார்த்து வெயில நிப்பாட்ட வேண்டி இருக்கு. சோழர் ஜாஜாராக மடு மன்னாரில் நிற்கிறோம். இதுல எல்லாம் கூட நான் போட்டு இருக்கிறோம். கயனின் ஓட்டத்தை கண்டீர்களா? சில பேர் கேட்குறீங்க வந்து இதுக்கான நிதி வந்து எவ்வளோ செலவாகுது, ஒவ்வொரு நாளும் வந்து காசு எவ்வளோ செலவழிக்கிறீங்கள் என்று பல பேர் வந்து கேட்குறீங்க. அதுக்கான விடை நான் சொல்ல போகிறோம். வந்து டின் ஃபிஷ்ஷும் கத்தரிக்காயும் போட்டு வந்து வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தின் 11வது நாள் தொடங்குது. இப்போ நாங்கள் வவுனியாவில் தான் நிற்கிறோம். வவுனியாவில் இந்த IOC petrol செட்லான் வந்து இரவு தங்கினாங்கள். இன்றைக்கு முதல் முறையாக எங்களோட பயணத்தில் வந்து ஒரு மங்களகரமான நிகழ்வுக்கு வந்து போக போகிறோம். நேற்று எங்களுடைய சப்ஸ்கிரைபர் உறவு ஒரு ஆள் வந்து இந்த வவுனியா டவுனில் எங்களை வேனில் பின்தொடர்ந்து அப்படியே மறித்து அவருடைய ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வருமாறு சொல்லியிருந்தவர். உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. அப்போ இன்றைக்கு அவன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்படியே போயிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வவுனியாவிலேருந்து மன்னர் நோக்கி வந்து எங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறோம். நாங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து வெளிக்கிட்டு இந்த வேனை வீடாக மாற்றி இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டங்களுக்குள்ளேயும் இருக்கிற சுற்றுலா தலங்கள் மற்றது மறைந்திருக்கிற இடங்கள் எல்லாத்துக்குமே வந்து போய் வந்து கொண்டிருக்கிறோம். அதில் 11வது நாள் தொடக்கம் தான் இன்று. இதுக்கு முன்னே காணொலி பார்க்க போகிறீங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முன்னுக்கு போய் பார்த்தீங்கன்னா எங்களோட பயணத்தோட நீங்களும் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பயணிப்போம். இன்றைக்கு என்னென்னு சொல்கிற ஆகலம் முடிஞ்சிட்டு இப்போ வந்து 9 மணி ஆச்சு. சரியான ஒரு பரபரப்பாக இருக்குது. இந்த பெட்ரோல் செட்லாம் வந்து நாங்கள் நின்றுனாங்கள். வந்த முதல் நாளும் இங்கே நான் நின்றுனாங்கள். இங்கே இருந்து போக போகிற கடைசி நாளும் வந்து இந்த இடத்துல நின்றுனாங்கள். எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருந்தது. அதோட வாகனத்தின் கதவெல்லாம் திறந்துட்டு அப்படியே உடுப்பெல்லாம் துவச்சி போட்டுட்டு போகுது. இப்படியெல்லாம் நடக்குமான்று கூட நாங்கள் வாழ்க்கையில் நினைச்சிருக்க மாட்டோம். ஆனால் அப்படியான ஒரு பயணங்கள் அனுபவங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. சந்தோஷம். அது உங்களுக்கும் தர போகிறோம். நீங்களும் அந்த அனுபவங்களை வந்து ஒரு புது அனுபவமாக ஏற்றுக்கொள்வீர்கள் நம்புகிறேன். அப்படியே போவோம். எதிர்பாராத விதமாக நாங்கள் இந்த வவுனியாவில் நின்றுருக்கிறோம்.
அதில் இதில் வைஃபாக்கள் பிரான்ஸ்ல இருந்து வந்தோடனே நான் போனே பார்க்கல, அதால உங்களோட வீடியோ மிஸ் பண்ணி அதான் உண்மை.
இந்த கல்யாண மண்டபத்தில் சொல்கிற வேலையை பாருங்க, வீடியோ மிஸ் பண்ணிட்டாரா. சந்தோஷமாண்ணா. சரிண்ணா, சந்தோஷம்.
Thanks, வந்ததுல பெரிய சந்தோஷம்.
வாழ்காலம். Okay okay, thanks thanks.
நான் ஒரு நாளைக்கு வந்து உங்களோட வெஹிக்கிள்ல வந்ததுக்கு நன்றி.
கட்டாயம் கட்டாயம். சரி, போய். எங்களோட மன்னார் பயணிப்பதற்கு மூட்டை முடிச்செல்லாம் கட்டி கொண்டு ஒரு ஆள் வாரார். ப்ரோ, இதை பார்த்தா நீங்கள் மன்னார் இல்லை, எங்களோட சுத்தலாம்.
அதுக்கு அவ்வளோ உடுப்பில் ஒரு 3 சோடி உடுப்பு.
இவ்வளோ தான் நாங்களும் கொண்டு வந்தோம்.
சத்தியமா நீங்க கூட நாள் நின்றுட்டீங்கன்னா
நுரையீரலுக்கு விடுற இழுத்தோண்டு தான் போகிறதா? இப்போ தண்ணியை வந்து இறக்கி விடுறோம். ஏன்னா வந்து 80 கிலோமீட்டர் போக போகிறோம். தண்ணி இருந்தால் எங்களுக்கு மைலேஜ் லைட்டாக அடிபடும். அதனால் இறக்கிட்டு அங்கால போய் ஏற்றக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளோ தண்ணி நிற்குது. அப்பா சுடு தண்ணி தான், டீ போடலாம்.
இவ்வளவு நேரம் வெயில்ல நின்றதா,
ஓ வெயில் சோழரண்டா வெயில் தான் நிப்பாட்டணும். என்ன செய்யறது?
அதனாலதான் சூடாகிட்டு
நுவரேலியால சுடு தண்ணி வர மாட்டா பரவாயில்ல.
எல்லாரும் பார்த்து பார்த்து நிழல்ல நிப்பாட்டுவாங்க வாகனத்தை. நாங்கள் பார்த்து பார்த்து வெயில நிப்பாட்ட வேண்டியிருக்கு சோழர் ஜாஜாராக. இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் வந்து வவுனியா மன்னார் வீதி. கிட்டத்தட்ட அந்த ஐஓசி பெட்ரோல்ஸ் தங்கினு தானே, அதிலிருந்து 78 கிலோமீட்டர்கள் வந்து மன்னார் வந்துடுமென்று போட்டு கிடந்தது. இப்போ அந்த வீதியால் தான் போய்கொண்டிருக்கிறோம். சரியான ஒரு வெயில். இன்றைக்கு எங்கிட்ட சோலார் வந்து சரியாக சார்ஜ் ஆகண்டு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா வீதி புனரமைப்பு வேலையில் செய்து கொண்டிருக்கிறோம். போன முறை ஆட்டோவில் வந்து நாங்கள் வரைக்கும் இது ஃபுல்லாகவே புழுதி வீதியாக தான் கிடந்த. இப்போ தான் போட்டு கொண்டிருக்கணும். என்ன போட்டு முடியலை. நான் நினைக்கிறேன் அங்காள பகுதி இதாக இருக்கும் நினைக்கிறேன். வவுனியாவிலிருந்து மன்னார் போகிற பாதையில் வந்து ஒரு இயற்கை அழகு கொஞ்சின ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்று இருக்குது. அதான் குஞ்சு குளம். அதில் ஒரு அந்த பாலம் ஒன்று இருக்குது. அதில் ரெண்டு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தால் நல்லா இருக்கும். நாங்கள் போன முறை வந்து நாங்கள் 2-3 தரம் வந்துட்டோம் இந்த இடத்துக்கு. போகேக்க உங்களுக்குமே வந்து காட்டிட்டு போகிறோம். நீங்களும் தேவைன்னா வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். குஞ்சு குளத்துக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த நீரோடையில் வந்து எவ்வளோ பேர் நீராடுறதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். குஞ்சு குளத்தின் வான் கதவுகள் இதில் திறந்து விடப்பட்டிருக்கு. ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும், நல்ல குளிர்மையாக இருக்கும். தேக்கம் அணைக்கட்டு இதால் நேராக போனால் வந்து தொங்கு பாலத்துக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியோ போயிட்டு வரைக்கும் உங்களுக்கு இந்த குஞ்சு குளத்தில் நாங்கள் நின்று குளிக்க போகிறீங்களா? குஞ்சு குளத்தில்
குளிப்போம்
என்ன ஏரியா குடிக்கிற ஏரியா இருக்கும்.
குளிப்போமே.
ஆ
என்ன செய்வோம்?
ஜோசிப்போம்.
சொல்லுங்க, நாங்க டிசைட் பண்ணுங்க.
எக்கச்சக்க மக்கள் நிற்கிறா அதில். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சரி, வெள்ளி சனி ஞாயிறுன்னா வந்து இந்த சிங்கள மக்கள் எல்லாம் வந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி கொண்டு வெளிக்கிட்டு இருக்கணும் அயலவர்களை கூட்டி கொண்டு. என்ன 6 சுற்றுலா மையம் என்று போட்டிருக்கு. இதில் ஒரு கேன்டீன் ஒன்று இருக்குது. பட் இதில் வந்து இந்த கேம்பிங் பண்ணியும் நிற்கிற இரவில். இப்போ நாங்கள் உங்களுக்கு இறங்கி காட்டுறோம் பாருங்க. இதில் நிப்பாட்டுவோமா உள்ளே விடவா?
முன்ன போங்க, முன்ன போலாம்.
அதில் விடலாம். அதில்
நாங்கள் இப்ப அந்த தொங்கு பாலம் இருக்குது. அதாவது இந்த குஞ்சுக்குள பகுதியிலேயே வந்துட்டு ஒரு பாலம் அமைக்கப்பட்டது.
புரியுது. உங்களோட வெயிலுக்காக நிற்கிறோம்.
அந்த
இதில் விட்டுட்டு அப்படியே போக போகிறோம். இதில் வந்து அந்த உணவகம் இருக்குது. இதுலேயும் நீங்கள் தேவையானதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மற்றது இங்கால பகுதியெல்லாம் வந்து கேம்பிங் பண்ணுறவன் என்ன கேம்பிங் வந்து பண்ணி சமையல் எல்லாமே செய்தவ.
கேம்பிங் வந்து பண்ணுறது
இந்த இதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி 2024ஆம் ஆண்டு நிதி ஒதுக்கி இருக்கணும். எவ்வளோன்னா 42,47,940 ரூபா ஒதுக்கி புனரமைப்பு செய்திருக்கணும்.
1,47,000.
என்ன இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டது. 1935ஆம் ஆண்டு காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பாலம். இரண்டு பகுதிகளை இணைக்கிறக்காண்டி கட்டியிருக்கணும். ஏனண்டா வந்து இதால் வெள்ளம் ஏற்படுற நேரத்தில் வந்து தண்ணி கூடுமண்டபடியாக கட்டியிருக்கணும். எப்படி இருக்கு பாருங்க இந்த பாலம். நாங்கள் நடக்க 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 கீழே போகுது. லைட்டாக பயமாக தான் இருக்கு. ஆனால் நம்பிக்கை. ஏன்னா வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டினே இல்லை.
பிரிட்டிஷ் காலத்துல கட்டினது பிரிட்டிஷ் கட்டினதான் யாரு கட்டினது தெரியாது.
அது சரி, கட்டினாக்கள் திறமா இருந்தா தெரிந்தானே. ஓ
அருமையான ஆட்டமா இருக்குது பாலம்.
இல்லை நீங்க முன்னால போங்க.
நான் முன்னால
இல்லை இந்த எல்லாத்துக்கு இவ்வளோ வெயிட்டுக்கு இது தாங்க அடிப்புற என்ன. முதல் வரைக்கும் வந்து என்னன்னு சொல்றது, சில சில இடங்கள்ல உடைபாடுகள் எல்லாம் கிடந்த இந்த பெயிண்டுகள் எல்லாம் இல்லை. இப்போ பெயிண்ட் எல்லாம் அடித்து நல்லா அழகாக இருக்கு பாருங்க. அந்த அந்த பாலம் தான் பழமையாக போடுறது. இப்போ தண்ணி கூடுற நேரம் வந்து மேவுற நேரம் இந்த பாலங்களை பயன்படுத்துறதுக்காண்டி கட்டி இருக்கணும். நடந்து மட்டும்தான் போய்கொள்ள முடியும். நாங்கள் அந்த இடத்துல தொங்குற பாலத்தில் நடந்து கொண்டு இருக்கிறோம். தொங்கு பாலம் வவுனியாவிலிருந்து மன்னார் போகிற வீதியில் குஞ்சுக்குளத்துக்கு பக்கத்தில் அருவியாறு அண்ணா அண்ணா ஆட அருவியாறுன்ற பகுதியில் இருக்கு. இங்கே ஆடாங்க ஆட இப்படி ஆபத்து விளைவிக்கிற செயற்பாடெல்லாம் செய்யக்கூடாது. இங்கே விளையாட்டு இல்லை, விளையாட்டு இல்லையாப்பா, விளையாட்டு என்ன வேலையாப்பா செய்கிறீங்க? 7 கழுத வயசாயிட்டு உண்மையாக விளையாட்டு இல்லை. நல்ல தண்ணி நீர் ஓடுது. முதல் வரைக்கும் வந்து நீர் இல்லை. இதுகள் எல்லாம் வந்து குளிக்கலாம். ஆனால் முதல பையங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா நீங்கள் போட அறத்தை விழுத்திடுவீங்க. நடந்து இங்கால பகுதிக்கு வந்துட்டோம். அவையில் பாருங்க அங்கால நிற்கணும், தொங்கல்ல நிற்கணும். நாங்கள் நடந்து நடந்து வந்துட்டோம். இங்காலையும் வந்து இப்படி இதால் நடந்து போனால் வந்து இங்கால நீரோடைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியான நீரோடைகளில் வந்து குளிக்கிறத வந்து நிறுத்தி கொள்ளுங்க. ஏன்னா வந்து கட்டாயமே முதலைகள் இருக்கும், முதலைகளோட ஆபத்து இருக்கும். பாலம் சரியாக ஆடுது. அதோட 10-20 பேர் இதில் தொடர்ந்து வந்திருந்தா பாலம் அது இந்த ஆட்டம் சொல்லி வேலை இல்லை. இப்படியான இடங்களில் ஃபோட்டோஸ் எடுக்கணுமெண்டா மறக்காம வாங்க, குஞ்சு குளத்துக்கு வாங்க.
இங்கால பகுதி இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸாக குடும்பங்களாக வந்து சமைப்பினோம், சமைச்சு சாப்பிடுவினோம். அதோட சில பேர் வந்து கேம்பிங்கும் போடுவினோம். இதில் ஆள் நடமாட்டமே இருந்ததுக்கான அடையாளங்களை பாருங்கள். இந்த பொழுதீனுகள், சோடா போத்தில்கள் எல்லாமே வந்து இருக்குது. இப்படியான இடங்கள் நீங்கள் வரைக வந்து இதை பாவிங்க. இது இயற்கை தந்த கூட இருந்தாலுமே வந்து இப்படியான பொலித்தீனுகளை விட்டுட்டு போவாங்க. இயற்கை எங்களுக்கு எப்படி தந்ததோ அதே மாதிரி நீங்களும் திருப்ப விட்டுட்டு போங்க. போய் அதுக்கேற்ற இடத்துல இந்த மாதிரி பொலித்தீனுகளை வந்து ஒதுக்கிட்டு போங்க. அவ்வளோதான் எங்களால் சொல்லக்கூடியது. ஆனால் என்ன சொன்னாலும் வந்து தவிர்க்க முடியாத காரணங்கள் இந்த பொலித்தீன் பயன்பாடுகள் எங்களை விட்டு போவதே இல்லை. அது இயற்கையை வந்து எவ்வளோ மாசுபடுத்தும், எவ்வளோ அழிக்குமன்றதை வந்து இப்போதைக்கும் புலங்காட்டி எங்களுடைய அடுத்த சந்தாதிகள் கேள்விக்குறியாக தான் இருக்குமன்றதை இந்த இடத்துலையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்படியோ வந்து போய்கொண்டிருக்கு. இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து நீங்கள் தங்கிக் கொள்ளலாம். பாருங்க, ஒரு நீர்நிலைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இயற்கையான சூழல். அந்த குரங்குகளோட தொல்லை கட்டாயமே இருக்கும். அதுகளையும் பார்த்துக்கொண்டீங்கன்னா சரி. இதால் இறங்கி நான் வந்து அப்படியே நீர்நிலைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே வந்து இங்கால ஒரு கேன்டீன் ஒன்று இருக்குது. இப்போ இதில் வந்து நீங்கள் கேம்பிங் பண்ணி நிற்கிறீங்கன்னா உங்களுக்கு தேவையான சாப்பாடுகளை வேலையை வந்து செய்து தருவீங்க. நீங்கள் என்ன சாப்பாடு சொன்னாலும் வந்து செய்து தருவீங்கன்னா நாங்கள் இதில் ஒரு நெஸ் கஃபே ஒன்று அடிக்க போகிறோம், கொஃபி ஒன்று அடிக்க போகிறோம். இஞ்சால இப்படியான இடங்கள் இருக்குது. நேச்சராக இருந்து நாங்கள் குடிக்கலாம். இதில் கஃபே சொன்னாங்க, நெஸ் கஃபே ஒன்று அடிச்சுட்டு அப்படியே போவோம். கண்ணாலுக்கு அப்புறம் இந்த நெஸ் கஃபே அடிக்கிறோம். என்னென்னா வந்து ஓ கண்ணாலுக்கு அப்புறம் டீ பிளேன்டி தான் போகுது.
இந்த நெஸ்கபேயா
நெஸ் ஆனால் அந்த குளிக்கிற இடம் இருக்குது. இதில் இருந்து காட்டுறேன். அதோட இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா கணக்க சிங்கள மக்கள் வந்து நின்று சமைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. கூடுதலாக இந்த வெள்ளி சனி ஞாயிறு ரெண்டா வந்து இவர்கள் இந்த பகுதிக்கு வந்துடுவாங்க. எக்கச்சக்க பேர் வந்து அப்போது இதில் குளிச்சு கொண்டு வந்தவ. எங்கேடா பார்க்கல காணையில். ஆ
குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க, சாப்பிட்றீங்க வந்தாங்க.
இதெல்லாம் அந்த குளிக்கிற இடம்.
நாங்கள் எப்படியோ போக வந்து மடுவுக்கு போகிறோம். மடு மாதா தேவாலயத்துக்கு போயிட்டு அப்படியே உங்களுக்குமே காட்டிட்டு அப்படியே போவோம்ண்டு. இப்போ நாங்கள் போகிற வழியிலேருந்து உள்ளுக்குள்ளே வந்து 10 கிலோமீட்டர் போயிட்டு திரும்ப 10 கிலோமீட்டர் வர வேண்டியதாக இருக்குது. அதுலேயே வந்து 20 கிலோமீட்டர் வந்து போக போகுது. இருந்தாலுமே வந்து நாங்கள் போகிற நேரம் கட்டாயம் உங்களுக்கு காட்டணும். மன்னார் வரைக்கும் வந்து கணக்க மக்கள் அந்த இடத்துக்கு போவீங்க, உங்களுக்கும் காட்டிட்டு அப்படியே போவோம். ரைட், இதில் நாங்கள் வரைக வந்து போலீஸ் அதிகாரி எங்களை மறித்து எங்களுடைய டீட்டெயில்ஸ் எடுத்தவ.
நாளைக்கு நாளை துவங்க போறீங்க தெரியாது. ஆனா இப்போ நாளைக்கு
இங்கால வந்து மடு ஆலய திருவிழா தான். இப்போயே வந்து எவ்வளோ எக்கச்சக்க மக்கள் வந்து இதில் கூடாரங்கள் எல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க. எங்களை கரையில எல்லாம் கூடாரம் போட்டிருக்கணும்.
ரைட்
மடு வந்து ஃபீஸ் தொடங்க போகுது, அதாவது திருவிழா வந்து தொடங்க போகுது போல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மக்கள் வந்து இதுலேயே இப்போ வாகனங்கள் மற்றது சின்ன சின்ன கொட்டில்கள் கூடாரங்கள் எல்லாம் போட்டு இருக்கிறத
நேரா போவோம்.
இதுல எல்லாம் பாருங்க எவ்வளோ மக்கள். போன முறை நாங்கள் வந்து பார்த்துருப்போம், இதுல எல்லாம் கூடாரம் போட்டு இருக்கிறோம்.
பல பக்கம் திரும்புவோம்.
எக்கச்சக்க மக்கள். இதுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து சனம் இல்லாமல் இருக்குது. திருவிழாண்டா இதில் நிற்கல அளவுக்கு இருக்கும். ஒரு நாள் வந்து நான் இதெல்லாம் வந்து நின்று நான் சரியான க்ரௌடாக இருக்கும். மடு மன்னாரில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா நான் சரத்தோட நிற்கிறேன். என்னென்னா அங்கேருந்து வெளிக்கிடையே ஷோர்ட்ஸ் போட்டு வந்துட்டேன். இப்போ ஷோர்ட்ஸோட வந்து வணக்க ஸ்தலத்துக்கு வரையில, அதனால வந்து சரம் இருந்தது தூக்கி காட்டிட்டு வந்தேன்னா நான் சரணமும் வந்து நல்லா சூட்டபுளாக தான் இருக்கேன். எங்களுக்கு வயசாகிட்டு தானே என்ன அங்கிள் அங்கிள் மாதிரி இருக்கா?
இல்ல அந்த ஒரு பாயின்ற ஒரு இது ஒன்று இருக்கு, பாய் ஸ்டைல் ஒன்று இருக்கு உங்களுக்கு.
பாய் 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 வேற போதண்டபடியாக வந்து நல்ல பாதுகாப்பு கொடுத்துக்கணும். எக்கச்சக்க மக்களும் வந்து வந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட தமிழ் மக்களோட சேர்ந்து எக்கச்சக்க சிங்கள மக்களும் இந்த இடத்துல இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஜபிச்சு கொண்டிருக்கணும் மாலை நேரம்.
நான் என்ன வேண்டிட்டு வந்தேன்னு கேளுங்க.
தெரியும் எவ்வளோ பேர் வந்து கூடாரம் அடிச்சிருக்கணும் வந்து. 2ஆம் தேதி ஃபீஸ்ட் இருக்காம். அப்போ இன்னுமே எக்கச்சக்க மக்கள் வருவினம் இந்த பகுதிகளுக்கு. இப்போ நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் எக்கச்சக்க மக்கள் நின்றவ எங்களுக்குமே வந்து ஒரு ஆசை ஒன்று வந்தது என்னென்னா இதில் தங்கலாமண்டு. ஆனால் இன்றைக்கு நாங்கள் அதுக்கேற்ற ஆயுதங்கள் இல்லை. நாங்கள் வேற ஒரு ஆயுதம் செய்ய வேண்டிய வந்து அங்கே போக வேண்டி இருக்கு.
இதுல போய் போட்டோ செலக்ட் பண்ணுங்க.
அப்போ கட்டாயமே நாங்கள் பார்ப்போம், நேரம் கிடைச்சா கட்டாயம் இங்கே தங்கி அதுன்ற அனுபவத்தையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
ஓ நல்லா இருந்தது. திருப்ப வேற கட்டாயமா தங்குவோம். இதுல
கட்டாயம் கட்டாயம். அதோட எக்கச்சக்க பாதுகாப்பு உங்களுக்கு தெரியும். இலங்கையில் ஈஸ்டர் தாக்குதல் நடந்தது. அதுக்கு பிறகு தேவாலயங்களில் இப்போ ஏதாவது திருவிழா நடந்தால் கூட போலீஸ் பாதுகாப்பு, இராணுவ பாதுகாப்பு வந்து கொடுக்கணும். நல்ல விஷயம்.
கை கியர் கொஞ்சம் கஷ்டம் அண்ணா,
காணுங்க, நடுவுக்க நடுவுக்க நடுவுக்கணுங்க.
அது நடுவுக்கு எடுத்துட்டு அஞ்சாவது போடுங்க.
இல்லை அஞ்சாவது தேவையில்லை, காணும் நாலு.
காலிலே போ.
கயனின் ஓட்டத்தை கண்டீர்களா? கண்டீர்களா?
Okay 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 okay.
Slow slow slow.
இல்லை இல்லை, ஓகே.
இப்போ நாங்கள் முருங்கன் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். இதில் இருந்து மன்னார் வந்து 24 கிலோமீட்டர்கள் காட்டுது. நாங்கள் இதில் வந்து இரவு சமையலுக்கான பொருட்கள் வந்து வேண்ட போகிறோம். ஏன்னா வந்து நாங்கள் இரவு மன்னாருக்கு போகல, நாளைக்கு தான் மன்னாருக்கு போவோம். இங்கால பக்கத்தில் நல்ல இயற்கை கேணி ஒன்று இருக்குன்னு சொன்னேன். அப்போ நாங்கள் அந்த கேணிக்கு பக்கத்தில் இன்றைக்கு, கேணியா இது வாய்க்கால், அந்த வாய்க்காலுக்கு பக்கத்தில் இன்றைக்கு ஸ்டே ஒன்று அடிக்க போகிறோம். இரவு பெரிய சமையல் ஒன்று சமைக்க போகிறோம். அப்படி எங்கள் மீன் வேணும் ஒன்று பார்த்தோம். நாங்கள் அப்புறம் மீன் தானே வெடுக்கு மணக்கு மண்ணபடியாக வந்து மீன் டின்னும் சோறும் காய்ச்சி கத்திரிக்காய் வெள்ளைக்கறியா இப்போ ஆ சரி. இல்லை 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 போ வேண்டு. அதோட போட போகிற இடங்களில் வந்து எங்களுடைய ராசாதியை பார்த்துட்டு உடனே அடையாளப்படுத்திட்டு அந்த இடத்துக்கு தேடி வாரீங்கள். சந்தோஷம், உண்மையிலே சந்தோஷம். இதோட முருங்கல்லாம் இன்றைக்கு வந்து தங்க போகிறோம். இதுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல தங்க போகிறோம்.
பச்சை மிளகா 50 தம்பி, 50 கிராம் பச்சை மிளகா, 4 சாமா.
இன்றைக்கு வந்து நாங்கள் இதுக்கு இந்த வாய்க்காலுக்கு பக்கத்தில் தங்க போகிறோம். இது முருங்கனில் இருக்குது. இதில் வேனை நிப்பாட்டிட்டோம். இங்கால பிரதான வீதி போகுது. அப்படியே எழுமினா தான் இது இந்த இயற்கை அழகு உங்களுக்கு தெரியும். இரவு சமைக்கிறதுக்கு சாமான்கள் வேணுனாங்களும் இதிலே சமைச்சு சாப்பிட்டுட்டு வேனுக்குள்ளேயே படுத்துட்டு நாளைய நாள் தொடங்கும். இன்றைக்கு 11வது நாள் இரவு நாங்கள் இங்கே முருங்கன் என்ன முருங்கன் போகிற வீதியில் ஒரு வாய்க்கால், அது வாய்க்கால் ஓரமாக வந்து விட்டுருக்கிறோம்.
ம்
இது விடிய வந்திருந்தால் இன்னுமே நல்லா இருக்கும். விடிய இப்போ நாங்கள் பார்த்து நாங்கள் பச்சை பசையிலன்னு அங்கால வந்து வயல் இருக்குது. அதோட இங்காலையும் வாய்க்காலோடுது, இங்காலையும் வாய்க்காலோடுது, அதுக்கு அங்கால குளம், பெரிய ரோட்டு மாதிரி ஓடி திரியுது.
அது ரோட்டு மாதிரி ஓடி
இப்போ இதில் நின்று நாங்கள், ஆனால் நின்று எல்லாம் செட் பண்ணின அப்புறம் தான் இதில் ஒரு பிரச்சனை ஒன்று கண்ட நாங்கள். சரியா நுழம்பு தின்னுது. அந்த காட்டில் கடிச்ச மாதிரி ஒரு நுழம்பு. ஆனால் இதுகள் கொஞ்சம் வித்தியாசமான நுழம்பு, என்ன பெரிய பெரிய நுழம்புகள் தின்னுது. பாப்போம், அண்டைக்கு மாதிரி மூடி கட்டினா வந்து ஒன்றும் கடிக்கான்னு நினைக்கிறோம். இப்போ இரவுக்கு வந்து இன்றைக்கு தான் ஒரு முழுமையான சமையல் ஒன்று செய்ய போகிறோம்.
நிறைவான உணவுன்னு சொல்லலாம். ஒரு மத்தியான சாப்பாடு. உண்மையிலே வீட்டை கேட்க வந்து சோறு சாப்பிடவே இல்லை, சோறு சாப்பிடவே மாட்டோம். ஆனால் இப்படி பயணம் வலிக்கிட்டா பிறகு அந்த சோறு கறி சாப்பிடணும்னு ஒரு ஆசையாக இருக்குது. ஏன் அப்படி?
அது தண்டவாட்டில் உடம்பா தான் கேட்கும்.
அதான் சோறு கறி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது.
மதத்தெல்லாம் சோறு சாப்பிடாட்டி ஏதோ பெரியதாக இழந்த மாதிரி கிடக்கும்.
இந்த ஆட்டோ ட்ரிப்லேயும் ஞாபகம் இருக்காண்ணா, ஒரு முதல் ஒரு 5-6 நாள் வந்துட்டு கொத்து ரொட்டி ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு பிறகு ஆட்டோமேட்டிக்காக சோறு கறி எங்க சோறு கறி எங்கன்னு தேடி கொண்டு தெரிஞ்ச நாங்கள்.
அதான் பிறகு சோறு இன்றைக்கு வந்து நாங்களே வந்து சோறு கறி செய்ய போகிறோம். என்னென்னா வந்து வெள்ளை சோறு, மற்றது வந்து டின் ஃபிஷ்ஷும் கத்தரிக்காயும் போட்டு வந்து குழம்பு, அதோட பருப்பு வெள்ளைக்கறி.
நான் உங்களோட இதில் டிக்டாக்ல பார்த்துருக்கேன்.
நன்றி நன்றி அண்ணா, சந்தோஷம்.
ஊர் எங்கன்னா?
நாங்கள் யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம்.
எனக்கு தான் மன்னார் போக போகிறோம் இன்றைக்கு இரவு இங்கே நின்றுட்டு.
நான் இதில் இடையில போகும்போது நான் பார்த்துருக்கேன்.
சந்தோஷம் சந்தோஷம். இப்போ இதில் நின்று நாங்கள் நல்ல இடம் இஞ்சால வயல்லானே.
ஓ,
வெங்காயம் எடுக்கிறவா? இது
எப்படி இருக்குது செட்டப்?
ஆ
ஆமாம், தேவையில்லை.
நான் மன்னாரில் இதில் அடைக்கல்நாதன் நம்பி
நீங்கள்
ஓகே ஓகே, சரி சரி ஓகே, சரி சரி ஓகே, சரி சந்தோஷம் சந்தோஷம்.
அவற்றை டிரைவராக இருக்கிறேன். ஆனால் டிக்டாக்ல பார்த்துருக்குறேன். பார்த்துட்டு தான் திருப்பிட்டு வந்தேன். சரி பாருங்க.
சரி ஓகே சந்தோஷம். இப்படி வந்து இந்த இடத்துல நிற்க கணக்கு பேர் வந்து சந்திச்சுது. இப்போ எங்களோட வேனை பார்க்கோடு போட்டு இப்படி செய்திருக்கிறவா இப்படி செய்திருக்கிறவாட்டு கிட்டத்தட்ட இந்த வேன் செய்கிற கிட்டத்தட்ட 4 மாதம் எடுத்தது.
ஓ,
எப்படி வேலைப்பாடு?
எனக்கு பார்க்கணும்.
ஓ பாருங்க,
கரும்புலாம் என்னது கொஞ்சம்
இருக்கட்டும், பொரிச்சு ஏதாவது செய்வோம். இல்லாட்டி பையன் கவனம்
ஓகே
கரைமுனவை டென் ஃபிஷுக்கு போக நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
இல்லாட்டி போவார்.
இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குமா? இந்த பிரட்டெல்லாம் போடுவோம், ரெண்டு போடுவோம், கிணறு போட வேண்டாம்.
போகணுங்க. ஓ போகணும்.
என்ன பச்சை மிளகா இருக்கு.
பாதியாக கீறி பார்ப்போம்.
ஆ
பாதி
இல்லை போகும்.
பாருங்க. இல்லை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம், நீங்கள் அதால் போய் பாருங்க. ஐயா அப்படி இருக்குது. இப்படி பார்த்துக்கிறீங்களா இலங்கையில்? இப்படி வந்து எல்லாருமே வந்து பார்க்கணும், நாங்களும் வந்து அவையில காட்டணும். இப்போ என்ன இப்படியான ஒரு விஷயம் வந்து அவையிலும் செய்ய விரும்பினோம். செய்ய விரும்புகிறோன்னா நாங்கள் செய்திருக்கிறோமே அன்றைக்கு அவையிலும் வந்து சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டு.
பாருங்க.
ஆமாம்,
ஓ ஒரு பாருங்க, இது உங்கள் சொத்து என்ன நடந்து கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும். சரி, சில பேர் அப்போ இன்றைக்கு வந்து முழுமையாக சோறு கறி அதோட அவ்வளோதானே. பருப்பு கறி வந்து ஸ்பெஷல் பருப்பு கறி கயனின் கையால் வந்து
சோறு கறி, பருப்பு கறி,
கத்தரிக்காயும் காய்ச்சுவோம்.
இன்றைக்கு வந்து செய்ய போகிறோம். என்ன மாதிரி காயன் வைக்கிறாரு? காயனுக்கு அந்த போன முறை ஒரு கேள்வி ஒன்று கொடுத்த நாங்கள், கயனுக்கு என்ன செய்ய கொடுக்கலாம்னு பருப்பு கறி வைய கொடுங்கோ அண்டு.
சரி சரி ஓகே, நான் பருப்பு கறி இன்றைக்கு வச்சிருவேன்.
ஆ ஆ ஆ
நாளைக்கு உங்களுக்கு ஒரு டிஷ் சரியா? நாளைக்கு அலசினா எங்களுக்கு சமைச்சு தர போறாரு.
ஆ நாளை பிரியாணி, பிரியாணி நாளை பிரியாணி, நாளை பிரியாணி
என்ன டிஷ் என்ன டிஷ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இறால் பிரியாணி.
ஓகே.
பிரியாணி நாளைக்கு.
ஓ, இறால் பிரியாணி,
அதான் மன்னாரில் நிற்கிறோம். மன்னாரில் நல்லா பெரிய இல்லை பெரிய மீன் எல்லாம் போய் கடல் உணவுக்கு ஸ்பெஷல் மன்னார்
கடல் உணவு இருக்கு.
மன்னார்ல முருகன்.
முருங்க இல்லை மன்னாருக்கு நாளைக்கு மன்னார் தான் போக போகிறோம்.
நாளைக்கு
மன்னாரில் ஒரு 2 நாள் நிற்போம். அப்போ கடல் உணவுக்கு ஸ்பெஷல் மன்னார். அப்போ ஏதாவது வேண்டி கட்டாயமே வந்து செய்வோம். என்ன அது நாளை.
கட்டாயம்
ஆனால் நாளைக்கு தான் தெரியும் நாளைக்கு என்ன செய்ய போகிறோம்ண்டு.
ஆனால் இன்றைக்கு சொல்ல மாட்டோம்.
இன்றைக்கு எங்களுக்கே தெரியாது.
கத்தரி வெட்டணுமா? தேவையில்லையா?
காணுமா?
வெள்ளைக்கறி வைப்போம்.
சரியா, சரி, நீங்கள் மறைஞ்சோன்னு நிற்கிறீங்க பின்னால்.
போயிட்டு வரேன். மற்ற மாதிரி வெட்டுங்க. ஐயோ சாரி.
சரி, ஓகே, நன்றி நன்றி, சந்தோஷம். சரியா, சில ஓமையா சந்தோஷம். இப்போ இதே குழம்புக்கு போடலையா?
ஓ இது குழம்பு ஓகே.
ரைட். அப்போ இல்லை, எல்லாம் பொரிச்சு விடுவோம், சும்மா பிரட்டி விடுவோம்.
ஓ
ஏன்னா இது தனியாக இதுக்கு எல்லாம் இப்போ இதுக்குள்ள போட்டு விடுவோம், பருப்புக்குள்ள போட்டு விடுவோம்.
எது கத்திரிக்காவையா?
ஆ, கயனண்ணா வைக்கிற பருப்பு கறி தெரியுமா கயன்?
கயரண்ணா வைக்க போகிறேன், கொஞ்சம் ரிஸ்காக போயிடும். கயரண்ணா வைக்க போகிற கறியே ரிஸ்காக தான் இருக்கு. அப்புறம் கத்திரிக்காய் போட இன்னும்
சொல்லித்தாங்க பழகும்.
சரி, கறி வைக்கிறேன்டா போல இங்கே வெட்டணும்.
ரிஸ்காக போயிடும்.
என்ன ரொக்கெட் சயின்ஸா? என்ன எப்படி தாங்க
ரொக்கெட் சயின்ஸை விட சமையல் ஹோம் சயின்ஸ் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா?
என்ன என்ன ஏதோ ரொக்கெட் ரெண்டு பேருமே கேட்குறாங்களே.
சரி, பல பேர் வந்து
என்ன ரெண்டு நாள்
இதுக்கு தான் வேறு வேற
சரி வெட்டு,
பழகினா பழகலாம்.
நிற்கணும் வந்தது.
அதான்
இப்படி வெட்டுறது இல்லை, இப்படி இப்படி
எப்படி வெட்டுற? இப்படி வெட்டினா சரியா?
பல பேர் வந்து யோசிப்பீங்க, இவங்களை ஏன்டா இப்படி செய்கிறாங்க, இவங்களுக்கு என்னடா பிரச்சனை என்று யோசிப்பீங்க. எங்களுக்கு வந்து என்னென்னு சொல்கிறோம், இப்படி வந்து செய்யணும் இப்படி தெரியணும்ன்ற ஒரு ஆசை, அதை வந்து கட்டாயமே வந்து நாங்கள் இது செய்திருக்கிறோம்.
இப்படி
அப்படி இல்லை, அப்படி நான் வெட்டி காட்டுறேன்.
என்னென்னு சொல்கிறது, அதை வந்து
என்ன நடுவாளை சொல்லுங்க, நான் வெட்டுறேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் வெட்டி முதல்ல வெட்டி பாருங்க.
செயல் வடிவில் செய்திருக்கிறோம். என்ன
முதல்ல உங்களுக்கு சாம்பிள் காட்டுறோம், அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு என்னது சமையலை பற்றியா இல்லை பருப்பு கறியை பற்றியா கேட்குறீங்க?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த எங்கட இடத்தை பற்றியப்பா நீங்கள் என்ன?
இதையா?
ஆ
இதை பற்றி இப்போ எத்தனை நாள் முதலே இல்லை கேட்டிருக்கணும்.
சரி, இன்றைக்கு தான் கேட்குறக்குரிய நாள் வந்திருக்கு.
என்ன எனக்கு தான் முழுமையான சமையல் ஒன்று சமைக்கிறோம்.
ஆ ஆ ஆ
இவ்வளோ நாள் பான் வேண்டி நாங்கள் கறி வச்சு நாங்கள் சாப்பிட்டாங்க. இன்றைக்கு முழுமையான சமையல் தானே. என்ன எங்களோட செட்டப் வந்து உண்மை அவங்களோட பெஸ்ட் செட்டப்.
ஆ இன்னும் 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 கொஞ்சம் எடுக்கணும்.
சரியா?
இனி தான்
இன்னும் வேணா இன்னும் எங்களுக்கு தேவையான ஒரு 2-3 பாத்திரமும் வேண்டினோம்.
சேர்ஸ், கேம்பிங் சேர்ஸ் வந்து பார்த்தனாங்களும் எங்களுக்கு சரிப்பட்டு வரையில. மற்ற சில பேர் கேட்குறீங்க என்ன கொண்டாரன்னு. எங்களுக்கு கேம்பிங் சம்மந்தமான விஷயங்கள் வந்து இங்கே தேடினாங்க, ஒன்றும் கிடைக்கல. மற்றது எங்களோட பேட்டரி கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குது, பார்ப்போம். இன்றைக்கு சமாளிக்குது, சரியான வெயில கொண்டு விட்டுனாங்க சமாளிக்குது, பார்ப்போம். நாங்கள் வந்து உண்மையிலே யார்கிட்டையும் வந்து எதையுமே எதிர்பார்க்குற இல்லை.
நடுவால வெட்ட
ஏன்னா வந்து அவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிற காசை நாங்கள் வந்து ஒரு வேஸ்ட் ஆக்கிட்டு போகக்கூடாது. அதனால் நாங்கள் யார் என்ன உங்களுக்கு உதவி செய்ய விரும்பினோம் அப்படின்றா கூட நாங்கள் வேண்டாம் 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 தான் விஷயங்கள் வந்து சொல்கிறோம். நாங்கள் அப்படி கேட்குற எல்லாருக்குமே வந்து நன்றி. உண்மையிலேயே அவையில் நினைக்கிற வந்து எங்களுடைய சகோதரங்கள் அதை அவைகளுக்கு உதவி செய்யணும், அவைகள் கஷ்டப்படினோம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் கவனம் கவனம்டா டே. ஆனால் எங்களுக்கு வேண்டாம். என்ன நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த காசு உங்களோட ரத்தம். என்ன உருவுதா?
இல்லை இல்லை, பாலம்
எது உருவுது?
காற்று அடிக்குதான் அவளே.
அது ஒன்றும் செய்யல. அது கேஸு இது வின் ப்ரூஃப் தான் இருந்தாலுமே வந்து காத்தடிக்க வந்து போகுது. ஓமையா கயந்தான் கயந்தான் நிற்கிறார்.
கஜன் தானே
வா வா இறங்கி வா வா
கயன் மரகரை வெட்டுறாரு.
பயனண்டை சமைச்சு விட்டாங்க அன்னைக்கு.
வாங்க வாங்க இறங்கி வா. கயன் இன்றைக்கு சமையல் வாங்கலாம், வந்து பாருங்க. ஒன்றும் ஒன்றும் யோசிக்க.
கண்டனா
ஆ
வாழ்த்துக்கள் ப்ரோ உங்களோட இதுகளுக்கு.
நன்றி.
ம்
தளபதி
சரி, இப்படி வந்து ஒரு ஒரு ஆக்கள் வரைக்க எங்களுக்குமே சந்தோஷம். நேற்று அந்த வவுனியாவில் ஒரு இடத்துல விட்டு நின்றாங்க. நான் நித்திர விட்டுட்டு குரட்டை அடிக்க யாரோ வீடியோ போட்டுருக்காங்க டிக்டாக்ல தான்.
வீடியோ ஒன்று டிக்டாக்ல போட்டிருந்தது.
நானே டிக்டாக்ல பார்க்குறேன், டிஷர்ட் எல்லாம் அப்படி கிடக்கு ஒரு வீடியோ.
இவரால் மற்ற பக்கம்
நான் இப்படி படுத்திருந்தேன், நான் அதே படுத்து போட்டிருந்தது.
ஆ சந்தோஷமாண்ணா.
உங்களோட ட்ராவலிங் பார்க்குறேன் நான். அந்த ஆப்பிரிக்கா போன இதுகள்,
ஆ
ரைட் ரைட்.
தங்கம் சுரங்கத்துக்குள்ள தோண்டி எடுத்தது
ரைட்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அதுகள் பார்த்து நான் பார்க்குறேன். உங்களதும் அந்த தமிழ் ட்ரக்கர்
தமிழ் ட்ரைகர் அவர் எனக்கு கொஞ்சம் பிடிச்சாரு.
ம் நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
அவரை பார்த்தா செய்கிறேன்.
எப்படி உங்களோட ஊரில் என்ன பார்க்கலாம்?
எங்கள் இடத்துல பார்க்கலாம். அரிப்பில் அல்லிராணி கோட்டை இருக்குது.
ஆ
ஆ அது அந்த
மற்றது மன்னார் பம்பு ட்ரீ இருக்குது, அந்த பெரிய ஆசியாவில் பெரிய மரம் அது இருக்குது.
ஓ
அதை விட ஃபோர்ட் இருக்குது, அந்த உங்களோட போர்த்துகீஸ்.
ஓ அது சரி.
அது
ஏதாவது மறைஞ்சிருக்கிற விஷயங்கள் மாதிரி இப்போ இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச.
இப்போ இது வந்து வெளியாக்களுக்கு தெரியாது இப்படி விஷயம் இருக்கு என்றது வந்து.
அதுக்கு நீங்கள் போய்க்கொள்ள மாட்டீங்க, அதான் பிரச்சனை.
ஆ
குதிரைமலை இருக்குது.
குதிரைமலை. Right right.
Kuthiraimalai இப்போ அது தீவா?
ஓ தனி
தனித்தீவு. அதுக்குள்ள கேம்பிங் பண்ணுறவங்களா? ஓ ஓ
ஓம் ஓம் ஓம்.
இது ஓ ஆனால் நீங்கள் நேவி இல்லை தெரிஞ்ச அப்படி ஒருத்தர் இல்லை. நான் வந்து உங்களுக்கு
ஏ பார்க்கலாம், போகிறதுக்கு ட்ரை ஒன்று பண்ணி பார்க்கலாம்.
குதிரைமலை.
குதிரை மேலே கதைங்க. சரி, மன்னாரில் வந்து குதிரை மலை என்ற ஒரு இடம் இருக்காம வந்து அது ஒருத்தரும் போக இல்லாத ஒரு சீக்ரெட்டான பிளேஸாம். அப்போ அதுக்கு வந்து ஏதாவது ஒரு நேவியின் சப்போர்ட் இருந்தால் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொன்னவ. இதுவரை காலமும் 11 நாட்கள் வந்து முடிவந்ததுக்கு இந்த 11 நாளில் வந்து என்ன உபாதை வந்திருக்குன்னு பார்க்க போனோம்னா, சூட்டுக்கு வந்து நாக்கு வந்து இந்த பருவடிக்க தொடங்குது. அதோட உடம்பு கொஞ்சம் லைட்டாக நோய்கள், கை கால்கள் கொஞ்சம் நோக்கள் எடுக்க தொடங்குது.
கவரடியில் ஒரு பாலம் இருக்குது. அந்த
அவ்வளோதான் இப்போதைக்கு வந்திருக்கேன். என்ன
இப்போதைக்கு இன்னும் சூடாகல, உடம்பு மட்டும் தான் கொஞ்சம் லைட்டாக.
அதான் மலையில் ஏறினபடியாக கொஞ்சம் அலுப்புல 2-3 நாட்கள் பொடியங்கள் படுத்துட்டு இருக்கிறார்கள். என்ன அதான் ஓடவும் இல்லை, ஓடாட்டி வேண்டாம், மலை ஏறினதாடா.
நீங்கள் எழும்பி ஓடவும் இல்லை. ஓ அண்டே நாளை எப்படியோ ஓடணும்.
நாளைக்கு இப்படியே ஓடுவா. சரி ஐயா, நாளைக்கு இப்படியே 5 மணிக்கு டீம் எழும்பி ஓடும், பார்த்து கொண்டு.
5 மணிக்கு எல்லாமே இல்லை, எழும்புற டைம் ஓடுவோம்.
நீங்க தனியா தானே ஓடுவீங்க?
12ஆம்
ஆ சரி, ஓகே.
ம் 2 பேரும் ஓடுவினோம்.
இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் உடைக்கு நீங்களும் வருவீங்க.
நான் வந்து இந்த குளக்காட்டுல நடந்து போயிட்டு இயற்கையை ரசிச்சுட்டு திருப்பி இதுல வந்துடுறாங்க.
இல்லை இல்லை, எங்களோட வேற ஒன்றும்.
நான் இப்படி சொல்லி தான் நாங்கள் ஷூவை கொண்டு வந்திருப்போம் தானே.
ம் அது சரி சரி. இன்றைக்கு என்ன இரவு வந்து சோறு. சிங்கள மக்கள் வந்து கூடுதலாக 3 நேரம் வந்து சோறு சாப்பிடணும். சோறு வந்து வயிற்றுக்கு பெருசாக ஒன்றுமே செய்யாது. சோறு சம்பல், சோறு சம்பல், ஒரு முட்டை பொரியல், சோறு சம்பல், முட்டை பொரியல், நெத்தரி பொரியல்.
மற்ற ஒரு கருவாடு.
அது அதே அவைகளுக்கு இந்த ஸ்பெஷலான டேஸில் சமைப்பினோம்.
ஓ
அந்த நெத்தலிக்கில் வந்து கறிமிளகாய் போட்டு வைப்பினோம். அதுதானே ஸ்பெஷலான சாப்பாடு.
மற்றது அந்த எங்கட இதில் வந்து இலங்கையில தேசிய உணவு வந்து நெல்லரிசி சோறு தானே.
ம்
அதை 3 நேரம் சாப்பிட்றாங்களா எல்லாம். அப்படி சோறு சாப்பிடாட்டி சில நித்திர
ம்
இல்லை இங்கால எல்லாம் விடியெல்லாம் இல்லை, 11:30 12 மணிக்கு தான் சோறு காய்ச்சுவாங்க.
கொள்ளாத மாதிரி ஃபீல். அவங்க அவங்க விடியவே
அங்கே விடிய காலம் 6 மணிக்கு போனாலே சோறு இருக்கும்.
ஓ சோறு தான்.
சோறு, மதியம் சோறு, இரவும் சோறு தான் 3 நேரம்.
சரி, கொஞ்சம் இருக்கும் எல்லா இருக்கும்.
நாங்கள் நாளைக்கு விடிய ஒரு ட்விஸ்ட் ஒன்று செய்ய போகிறோம். அது நாளைக்கு நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய, நாளைக்கு இல்லை, ஓ நாளை என் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இப்போ சொல்ல மாட்டோம். ஏன்னா இன்றைக்கு இருக்கிறத பொறுத்து தான் நாளைக்கு அது வேறு, இல்லாட்டி வேறா ரெண்டுடா.
அப்படின்னா சட்டியில இருக்கிறதா அகப்பையில வரும்.
இல்லை அது அது நீங்கள் சொல்லக்கூடாது.
இல்ல நாளைக்கு முடியும்.
அதில் அதில் மற்றது சில பேர் கேட்குறீங்க வந்து இதுக்கான நிதி வந்து எவ்வளோ செலவாகுது, ஒவ்வொரு நாளும் வந்து காசு எவ்வளோ செலவழிக்கிறீங்கள் என்று பல பேர் வந்து கேட்குறீங்க.
Okay okay okay.
அதுக்கான விடையை நான் சொல்ல போகிறோம். வந்து பெருசாக எங்களுக்கு வந்து காசு செலவாகிற இல்லை. நாங்கள் வளமையாக ஆட்டோ ட்ரிப்பில் கடையில் சாப்பிடக்க எங்களுக்கு ஒரு நேரத்துக்கே வந்து 2000 3000 ஆண்டு போகும். அப்போ 3 நேரம் சேர்த்து அதுக்கு ஒரு நாளைக்கே வந்து 10,000 போகும். ஆனால் அப்படி வந்து எங்களுக்கு இந்த ட்ரிப்பில் வந்து பெருசாக முடியலை. ஏன்னா நாங்களே சமைக்கிறோம், கூடுதலான கடையில் சாப்பிட்றத வந்து தவிர்க்கிறோம், மற்ற சோடாக்கள் இதுகளில் வந்து பெருசாக தவிர்க்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கு பெரிய செலவுகள் இல்லை. டீசல் அடிக்கிறது ஒன்று தான் செலவு. அதோட கராஜுக்கு போனால் அது அடுத்த செலவாக இருக்கும். மற்றபடி பெரிய செலவுகள் எதுவுமே வந்து ஏற்படுற இல்லைண்ணா. ஆனால் இருந்தாலுமே வந்து செலவுகள் இல்லாமல் திரியிறீங்களாண்டா இல்லை, கட்டாயமே செலவுகள் வரும். கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய செலவுகளாக தான் இருக்குது. என்ன செய்கிறது, இப்படியான ஒரு விஷயம் இப்போ யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை செய்யணுமெண்டா வந்து சில ரிஸ்க்குகள் சில விஷயங்கள் வந்து எடுத்து தான் ஆகணும். சரி, இதோட வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்கிறோம். இனி சமையல் வந்து அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அண்ணாவோட ஊர் சம்பந்தமாகவும் நாளைக்கு எங்கே பார்க்கலாம்ன்றதை வந்து தெரிஞ்சுக்கொள்ளும். நாளைக்கு மன்னார் வருகிறோம். மன்னார்லாம் எங்களோட வாகனம் சுற்றி திரியும். வாகனத்தை கண்ணா நீங்கள் நிப்பாட்டுங்க. பார்க்க போகிறீங்கன்னா உள்ளே வந்து பார்க்கலாம். உங்களுடைய ஊரில் இருக்கிற சிறப்புகளை வெளிப்படுத்துங்க. நாங்களும் அதை வெளிப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம்.